வணக்கம். இன்னைக்கு நரம்பு தளர்ச்சி பற்றி தான் முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ட் அதுக்கான தீர்வு என்ன, வீட்டில் இருந்தே நரம்பு தளர்ச்சியை குணப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பொதுவாகவே இப்போ இருக்கக்கூடிய யங் ஜென்ரேஷனை நிறைய பேரை பாதிக்கக்கூடிய விஷயமா இந்த நரம்பு தளர்ச்சி வந்து இருக்குது. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் இப்போது நிறைய விஷயங்களுக்கு அடிக்ட் ஆகிட்டே இருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக மது, சரக்கு அடிக்கிறதுக்கு நிறைய பேர் இப்போ அடிக்டடாக இருக்காங்க. அதுலேயும் சரக்கு அடிக்கிறவங்கள வந்து தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேருக்கு இந்த நரம்பு தளர்ச்சி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு மருத்துவ ரீதியாகவே சொல்லப்பட்டிருக்கு. நரம்பு தளர்ச்சி வருது அப்படின்னா அது என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தசைப்பிடிப்பு, மருத்து போதல், அதிகமாக சிறுநீர் கழிக்கும் உணர்வு, தலைவலி, இது எல்லாமே வந்து நரம்பு தளர்ச்சிக்கான அறிகுறி. அண்ட் இது மட்டும் இல்லாமல் நரம்பு தளர்ச்சி ஏற்படணும் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல வந்து ரொம்ப நடுக்கம் இருந்துகிட்டே இருக்கும், அதிகப்படியான சோர்வு, நிலை தடுமாற்றம், இது எல்லாமே வந்து ஒன் ஆஃப் the அறிகுறின்னு சொல்லலாம், பாதிப்புன்னு சொல்லலாம். ஸோ இதை எப்படி வீட்டில் இருந்தே சரி பண்ணுறது, வீட்டில் இருந்து ஒரு வீட்டு வைத்தியம் இல்லை பாட்டி வைத்தியம் முறைப்படி எப்படி இதெல்லாம் சரி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கவனமாக கேட்டுக்கோங்க. அமுக்கிரா கிழங்கு பொடி. அது என்ன அமுக்கிரா அப்படின்னா, இந்த தாவரத்தை வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், பட் அதுக்கான பேர் மட்டும் நமக்கு தெரியாது. ஸோ நீங்கள் கூகுளில் போய் அமுக்கிரா அப்படின்னு போட்டிங்க அப்படின்னாலே அதோட இமேஜ் வரும். அதை பார்த்தீங்கனாலே நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்க அப்படின்னா அமுக்கிரா கிழங்கு பொடி கொடுப்பாங்க. ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அமுக்கிரா கிழங்கு பொடியை எடுத்து அது கூட ஒரு அஞ்சு பேரிச்சம்பழத்தை கொட்டையை எடுத்துட்டு நம்ம அந்த பழத்தை கொ அந்த பவுடரோடு சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த நரம்பு தளர்ச்சி பிரச்சனை வந்து சரியாக போயிடும். இல்லை இந்த மாதிரி எனக்கு சாப்பிட பிடிக்கல அப்படிங்கிறவங்க அமுக்கிரா கிழங்கு பொடியோட பால் சேர்த்து அதில் தேன் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னாலும் நரம்பு தளர்ச்சி பிரச்சனை வந்து சரியாக போயிடும். இது ஆனால் ரெகுலராக கண்டினியூ பண்ணணும். சும்மா ஒரு மாதம் எடுத்துக்கிட்டேன், இப்போ கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுறேன், அதனால் எனக்கு இது வேண்டாம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது முழுசாக சரியாகிற வரைக்குமே அதுக்கான மருந்தை நம்ம எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் நம்மளோட உடம்பு முழுசாகவே குணமாகும். அதை விட்டுட்டு ஒரு பத்து நாள்லேயே ஓகேப்பா பரவாயில்லையா இருக்குது, அதனால் வேண்டாம் போதும் நிறுத்திடலாம் நிறுத்துனீங்கன்னா திரும்ப அது வந்து நமக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ரெண்டு விஷயத்தையும் தொடர்ந்து பண்ணுங்கள். தொடர்ந்து பண்ணும்போது உங்களுக்கு வந்து நரம்பு தளர்ச்சி இப்போ ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படின்னா டக்குன்னு குணமாயிடும். இல்லைங்க கொஞ்சம் எனக்கு சிவியராகவே இருக்குது அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அந்த மாதிரி ரெகுலர் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி பண்ணி நம்ம உடம்பை நம்ம பாதுகாத்துக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் நீண்ட நாள் வாழ முடியும். நீண்ட நாள் வாழணும் அப்படிங்கிறது எல்லாரோட ஆசை தான் இல்லையா? ஸோ இதை மறக்காமல் கண்டினியூ பண்ணுங்கள். Thank you.